அன்புள்ள bakthi glitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் இதுவரை துலாம் ராசியில் இருந்தவர் விருச்சிக ராசிக்கு இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒவ்வொரு ராசியினுடைய சாதக பாதக பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அன்புள்ள மகர ராசி அன்பர்களே வணக்கம். மகர ராசியினருக்கு பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் வருகிறார். இதுவரை பத்தில் இருந்தார். பத்தாம் இடத்தில் குரு சுக்கிரன் இருந்த போது நிறைய செலவு உண்டாகியிருக்கும். எதிர்பாராத வகையில் திடீர் திடீர் என்று செலவுகள் வந்திருக்கும். வண்டி வாகனம் பழுதுபட்டிருக்கும். வீடு கட்டும் வகையில் தங்களுக்கு நிறைய செலவுகள் அனைத்தும் உங்களுக்கு வந்திருக்கும். தற்சமயம் சுக்கிர பகவான் சாதகமாக வருவதால், குருவின் பார்வையையும் பெறுவதால் ஆத்மீக பலம் ஆன்ம பலம் பெருகும். கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். ஆழ்ந்த அறிவும் சிந்திக்கும் திறனும் தங்களுக்கு உண்டாகும். சமூக அந்தஸ்து நிறைந்த பிரமுகர்களின் பழக்க வழக்கங்கள் உதவிகள் கிடைக்கும். விஐபிஸினுடைய உதவிகள் கிடைக்கும். விலகி சென்ற உறவுகள் நட்புகள் தேடி வருவர். சகோதரிகள் அனைவரும் அனுசரணையாக இருப்பர். சில சமயம் சுப விரயங்களும் அதிகரிக்கலாம். சிலர் தொழில் உத்தியோகத்திற்காக வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். அதிக செலவாகும். அதில் எந்த விதமான மாற்றங்கள் கிடையாது. எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். கடன் தொகை வெகுவாக குறையும். ஏற்கனவே வாங்கிய கடனை படிப்படியாக தாங்கள் அடைப்பீர்கள். சிலர் ஏல சீட்டில் கலந்து கொள்ளலாம். தங்கம் நகை போன்றவற்றை வாங்கலாம். ஆடை அணிகலன்கள் தங்களுக்கு சேரலாம். சிலர் இடம் பெயர்ந்து சொத்து வாங்கலாம். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். கடன் தொகை வெகுவாக குறையும். வியாபாரிகளுக்கு கூட்டாளிகளால் ஏற்பட்ட மறைமுக எதிர்ப்புகள் அழகும் அனைத்தும் விலகும். ஆடை ஆபரணங்கள் சேர்வதால் மனதில் சந்தோஷம் உண்டாகும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகும்.